அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துமஸின் காலங்கள்ல இப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் தியானிப்பதற்கு நிச்சயமாகவே கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் நாம் அவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். ஒவ்வொரு நாளும் காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாய் இருக்கிறது. சங்கீதக்காரன் சொல்றபடி ஜீவனை பார்க்கிலும் கர்த்தாவே உங்க கிருபை ரொம்ப நல்லது. நம்மளுடைய ஜீவனை பார்க்கிலும் கர்த்தருடைய கிருபை மகா பெரிதாய் இருக்கிறது. இந்த காலை வேளையிலையும் கர்த்தருடைய கிருபை உங்க ஒவ்வொருத்தருக்கும் மகா பெரிதாய் இருக்கிறது. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் மகா பெரிதாய் இருக்கிறது. இப்பொழுதும் கூட நாம் சத்தியத்துக்குள்ள போவோம். ரோமர் நான்காவது அதிகாரம் பதினேழுல இருந்து இருபத்தி ஐந்தாவது வசனம் வரைக்கும். ரோமர் நான்காவது அதிகாரம் பதினேழுல இருந்து இருபத்தி ஐந்தாவது வசனம் வரைக்கும். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன் பாருங்க. ஒரு பிள்ளை கூட இல்ல, பிள்ளையே இல்ல. நூறு வயது வரைக்கும் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் பிள்ளை இல்லாம இருந்தது. ஆனா ஆண்டவர் எப்படி கூப்பிட்டாரா? ஃபர்ஸ்ட் ஆபிராம் ஆபிராம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தாரு. அப்புறம் நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக போற ஆபிரகாம், அதனால இனிமேல் உன் பேரு ஆபிராம் இல்ல ஆபிரகாம். அந்த ஹாம் அப்படின்னா திரளான ஜாதிகளுக்கு தகப்பன். ஆஹ் சாராள் வந்து இனிமேல் ஜாதிகளுக்கு தாய், உலகத்துக்கு தாய். அதனால அவ சாரா இல்ல சாராள் அப்படின்னு ஆண்டவர் பேரைய மாத்தி விட்டாரு பாருங்க. பேரை மாத்தி விட்டா ஆபிரகாம் அப்படின்னு கூப்பிடும்போது திரளான ஜாதிகளுக்கு தகப்பனே அப்படின்னு அர்த்தம். சாராள் அப்படின்னா நீ ஜாதிகளுக்கு தாய் அப்படின்னு அர்த்தம் பாருங்க. சோ நம்ம பேரை ஒரு சில நேரங்கள்ல மாற்ற வேண்டி இருக்கு. அந்த ஆசீர்வாதத்தை குறிக்கிற பெயர் பாருங்க. அப்படி ஆபிரகாமோட வாழ்க்கையில கர்த்தர் பெரிய ஒரு நன்மையை செய்து திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக மாற்றினார் பாருங்க. நம்முடைய தேவன் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன் பாருங்க. பிரியமானவர்களே, இந்த உலகத்துல பாருங்க, எல்லாரும் மரிப்பதற்காக வாழ்வதற்காக பிறப்பாங்க. ஆனா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாருக்காகவும் மரிப்பதற்காகவே இந்த உலகத்துல பிறந்தார் பாருங்க. அதை தான் இன்னைக்கு அவருடைய பிறப்பை நம்ம கிறிஸ்துமஸ் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம் பாருங்க. எதுக்காக இந்த மாதிரி எல்லாம் கொண்டாட்டங்கள் பிரியமானவர்களே?
எதுக்காக அப்படின்னா, அவருடைய ஆசீர்வாதங்களை நாம் முழுமையாக பெற்று அனுபவிக்க வேண்டும். பாருங்க, எல்லா அடிமைத்தனங்கள்ல இருந்தும் பற்றாக்குறைகள்ல இருந்தும் இல்லாமையிலிருந்தும் அஹ் நம்மளுக்கு ஒரு தரிசனம் உண்டாகணும் பாருங்க. பொருளாதாரத்தை குறித்த ஒரு தரிசனம். பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல பிள்ளை இல்லைன்னு அதே இதுல அஹ் ஆபிரகாம் இருக்கல. இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். இல்லாதவை, இந்த வார்த்தையை மறக்காதீங்க. இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற நம்முடைய தேவன் பாருங்க. ஆபிரகாமோட வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை செய்த தேவன் ஆபிரகாமுக்கு மட்டும் இல்ல, பின்னாடி வசனத்துல நம்ம பார்க்க போறோம், நமக்காகவும் விசுவாசிக்கிற நம்ம எல்லாருக்காகவும் இந்த வசனங்கள் எல்லாம் திருஷ்டாந்தங்களாக எழுதப்பட்டிருக்கு. யாரெல்லாம் அந்த இல்லாமை, பற்றாக்குறை, இன்னும் தரித்திரங்கள், ஏழ்மைத்தனம், கடன்கள், கஷ்டங்கள், அடிமைத்தனத்துல எங்கெல்லாம் சிக்குண்டு தவித்து கொண்டிருக்கீங்களோ எல்லாருக்கும் தான் கர்த்தர் இந்த வார்த்தை இந்த நாள்ல அனுப்பி இருக்கிறார் பாருங்க. பதினெட்டாவது வசனம் பாருங்க, ரோமர் நாலாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். உன் சந்ததி இவ்வளவா இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும். இன்னைக்கு என்னுடைய டாபிக்கே என்னன்னா, நம்புகிறதற்கு ஒரு ஏதுவே இல்லை. பிள்ளை பிறக்குங்கிற ஒரு நம்பிக்கையே கிடையாது, எதுவுமே இல்லை, எந்த சான்ஸுமே இல்லை. சாராளோட கற்பம் செத்து போச்சு, ஆபிரகாமுக்கு வயசாயாச்சு, பிள்ளை பிறக்குங்கிற எந்த ஒரு நம்பிக்கையுமே கிடையாது. அப்ப நம்மளுடைய சூழ்நிலை இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. இந்த வருஷம் முடியறதுக்குள்ள இவ்வளோ கடன்களை கட்டி முடிக்கணும், இந்த காரியங்கள் செய்து முடித்தாகணும், என் பிள்ளைகளுக்கு திருமணம் முடிந்தாகணும், என் குடும்பத்துல இப்படிப்பட்ட காரியம் நடந்தே ஆகணும், பத்து நாளுக்குள்ள ஒரு வாரத்துக்குள்ள இந்த காரியங்கள் நடந்து முடிந்து ஆகணும், இல்லைன்னா எங்க குடும்பம் என்ன நிலைக்கு போகுமோ எனக்கு தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒருவேளை நீங்க இருந்தீங்க அப்படின்னா பிரியமானவர்களே, அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன். நிச்சயமாக கர்த்தர் தம்முடைய வானத்தை திறப்பார். அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படும் இயேசுவின் நாமத்தினால. அதுக்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தாரு பாருங்க. நூறு வயசுல தோலெல்லாம் சுருங்கி போச்சு ஆபிரகாமுக்கு. அவ்வளோ வயதான கிழவனார் ஆயிட்டாரு. சாராளுடைய கற்பம் ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடெல்லாம் நின்னு போய் குழந்தை பிறக்கறக்கான எந்த சான்ஸுமே இல்லை, நம்புகிறதற்கு ஏதுவே இல்லை, எந்த சான்ஸுமே இல்லை, எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டாச்சு. கர்த்தர் ஒரு கதவை திறக்க போகிறார். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை, அதாவது வார்த்தைகள் பிரசங்கிக்கப்படும் போது அதை நீங்க ஏற்றுக்கொள்ளணும். இருதயத்துக்குள்ள ஏற்றுக்கொண்டு அது உங்களுக்கு விசுவாசத்தை பிறப்பிக்க வேண்டும். அந்த வசனங்கள் இருதயத்துக்குள்ள போகும்போதுதான் அது விசுவாசமா வெளியே வரும். அந்த வார்த்தைகளை நீங்க விசுவாசிக்கும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க. அடுத்தது பத்தொன்பதாவது வசனம் பாருங்க. அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும் போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். பாருங்க, அவன் விசுவாசத்துல பலவீனமா இருக்கல. இந்த கிறிஸ்துமஸ்ல எல்லாரும் கர்த்தர் இடத்துல கேளுங்க, ஆண்டவரே இப்படி விசுவாசிக்கிறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸை கொடுங்க, நான் விசுவாசித்தாகணும். நீங்க எவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருக்கலாம், இல்ல ஒண்ணுமே இல்லாதவங்களா இருக்கலாம், நீங்க எப்படிப்பட்டவங்களா வேணா இருக்கலாம். ஆனா கர்த்தருக்கு பிரியமானது என்ன தெரியுமா? பரிசுத்தம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் பைபிள்ல போடல. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். அதுக்காக நம்ம பரிசுத்தமா இருக்கக்கூடாதா? இல்ல, நம்ம சுத்த இருதயத்தோடு இருக்கிறது தான் ஆண்டவருக்கு எப்பவும் பிரியம். ஆனா வசனம் என்ன போட்டிருக்கு? விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஆபிரகாம் விசுவாசத்துல அவன் பலவீனமாய் இருக்கவில்லை. பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் கிஃப்டா எல்லாரும் இந்த விசுவாசத்தை கேளுங்கள். நிச்சயமாகவே வரப்போகிற புதிய ஆண்டுக்கு நம்மளை இந்த மாதத்துல ஆயத்தப்படுத்துவோம். இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன், மரிப்பதற்காகவே பிறந்த தேவன், நம்மளை விடுதலை பண்ணும்படியாக, நம்மளை விடுதலை பண்றதுக்கு ஒரு உலக ரட்சகர் தேவைப்பட்டது. அதற்காக தன்னுடைய சொந்த குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார் பாருங்க. அதுதான் கிறிஸ்துமஸ். மரிப்பதற்காக அனுப்பினார். பிரியமானவர்களே, இந்த சத்தியத்தை நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். பாருங்க, இருபதாவது வசனம், தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவ்விசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி. அந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, முழு நிச்சயமாய் நம்பி. நான் சொல்ற வார்த்தைகள்ல இது ரொம்ப ரொம்ப முக்கியம். முழு நிச்சயமாய், அந்த முழு நிச்சயம் வர்ற வரைக்கும் நம்ம விசுவாசித்தாக வேண்டும். இந்த எக்ஸசைஸ், இந்த பயிற்சியை நாம் செய்தாக வேண்டும், விசுவாசித்தே ஆக வேண்டும். விசுவாசிக்கிறவர்கள் தான் எந்த ஒரு காரியத்தையும் கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். இருமனம் உள்ளவன் கர்த்தரிடத்திலிருந்து எதையாகிலும் பெறலாம் என்று அவன் நினையாதிருப்பானாகன்னு வசனம் சொல்லுது. ரெண்டு நினைவுல இருந்தோம் அப்படின்னா, இப்படி அப்படி மாறி மாறி இருந்தோம்னா கர்த்தரிடத்திலிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரே எண்ணத்துல கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், அதையே விசுவாசிப்பேன் அப்படிங்கிற வார்த்தையின்படி முழு நிச்சயம் வர்ற வரைக்கும் அவரை நம்பணும் பாருங்க. அப்படி அப்படிதான் தேவனை மகிமைப்படுத்த முடியும். அப்படிதான் விசுவாசத்துல நாம் வல்லவர்களாக முடியும். இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கிற நமக்காகவும் இந்த வார்த்தைகள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கு பாருங்க. இருபத்தி நாலாவது வசனம், நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். இது நமக்காகவும் இந்த வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கு பாருங்க.
யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் இந்த வார்த்தைகள் நிச்சயமாகவே பலிக்கும். அப்ப முழு நிச்சயம் வர்ற வரைக்கும் விசுவாசிக்கணும். ஒரு பிள்ளை கூட இல்லாம இருந்த ஆபிரகாம் ஆண்டவர் திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக, உலகத்துக்கு ஒரு தாயாக சாராளையும் மாற்றினார். அந்த தேவன் இன்றைக்கு உங்க வீடுகள்ல பிறந்திருக்கிறார். நிச்சயமா நீங்க நம்பி முழு நிச்சயமாய் நீங்க நம்பும் பொழுது உங்க வாழ்க்கையில இந்த வார்த்தைகள் எல்லாம் பலிக்கும். பிரியமானவர்களே, கர்த்தர் எவ்வளவு நல்லவர்னு பாருங்க. இந்த கிறிஸ்துமஸின் காலங்கள்ல நிச்சயமாகவே இல்லாதவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். அதுக்கு தேவை ஒரே ஒரு காரியம், விசுவாசம். விசுவாசத்தில் நாம் வல்லவர்களாக வேண்டும். அதற்கு கர்த்தர் தாமே உதவி செய்வாராக. கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.